வாங்கண்ணே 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 வாங்க அண்ணே, கொஞ்சம் திறந்து வைங்கண்ணே.
எங்கப்பா ரிப்பனே காணா?
அண்ணே ஏற்கனவே அவர் கட் பண்ணிட்டு போயிட்டாருண்ணே. நீங்கள் சும்மா ஆக்ஷன் மட்டும் பண்ணுங்கண்ணே போதும்.
என்னத்த போதுமா?
ஆ போதுண்ணே போதுண்ணே, நன்றிண்ணே.
ப்ரெஸ் ப்ரெஸ்ஸு பார்த்துட்டு வந்துடும்.
ஆ வாங்கண்ணே வாங்கண்ணே போதும்.
Five minutes later.
பூனை பூனை
ஏய் அண்ணன் பேசிக்கிட்டு இருக்கான்ல, அமைதியா இருப்பா.
சவுண்டு. சரிங்க
ஐயோ கேளுங்க.
சார் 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 ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வருது.
ம்
நீங்க ராவண விட்டு வேற ஏதாச்சும் சேனல்ல போறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ம் இல்லை சார், இல்லை சார், வாய்ப்பு இல்லை.
சுருக்கு சேனல்ல ஏதோ பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டேன் சார்.
என்ன என்ன சேனல் சார்?
சார் ஆ ஆமாம் சார், ஆமாம் சார்.
சுளுக்கு சேனல். இல்லை இல்லை, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து தொடர்ந்து ராவணால இருக்கோம். இல்லை, ஆமாம், ராவணால தான் இருக்கோம். ராவணால தான் எங்களுடைய பயணம் இருக்குது. தொடர்ந்து ராவணாவில் தான் இருந்து கொண்டு இருக்கோம். அதில் எந்த மாற்று கருத்தும். தம்பி அது உள்ள வைப்பா, அண்ணன் பேசிக்கிட்டு இருக்கேன்ல, என்ன பழக்கம் அது?
சரி பேசுங்க பேசுங்க
நம்ம ஆளுங்களே இப்படி பண்ணா அப்புறம் என்னப்பா?
பேசுங்க
ஆ அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ராவணாவை விட்டு நாங்கள் எங்கேயுமே போனதில்லை. ராவணாவுக்குத்தான் எங்களுடைய ஆதரவு. தம்பி உள்ள வைக்கிறியா தூக்கி அடிச்சிருவா.
அண்ணே. வச்சிடறேண்ணே.
இப்ப யாரு பாருங்களாம் இல்லை உள்ள விட்டது, அமைதியா நில்லு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ராவணாவில் தொடர்ந்து பணியாற்றி வருகிறேன். அதனால அந்த மாதிரியான வதந்திகளை நம்ப வேண்டாம். நாங்க சுளுக்கு சேனலுக்கும் போறதில்ல, பக்கத்து சேனலுக்கு எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தல. யார் சொன்னா சார் அப்படிலாம் எதுவுமே இல்லை சார். வேற ஏதாவது கேள்வி இருக்குங்களா?
ஐயா, அடுத்த மாசத்துல இருந்து உங்க சம்பளம் உயர்வு பத்தி கிசுகிசு ஒண்ணு வந்தது. நீங்க அதிகமா எதிர்பார்க்குறீங்க.
இல்ல இல்ல, அது உண்மை, அது உண்மைதான். அதாவது இவ்வளவு நாளாக நாங்கள் தொடர்ச்சியாக ஐந்து இலக்கத்தில் சம்பளம் வாங்கிட்டு இருந்திருக்கேன். இப்போ அடுத்த மாதத்திலிருந்து ஏழு இலக்கத்தில் சம்பளம் எதிர்பார்க்கிறோம். அது கண்டிப்பா அவங்களும் தருவாங்க, தராம எங்க போயிட போறாங்க? இல்ல ஏழு இலக்கம்னா எவ்வளவு வரும்?
அது வரும்ண்ணே, ஒரு லட்சக்கணக்கில் வரும்ண்ணே.
ஆமா, லட்சத்துல வரும். ஆயிரக்கணக்குல இருந்ததுல இருந்து இப்ப லட்சக்கணக்கத்துக்கு நம்ம கேட்கலாம், கே கேட்டிருக்கோம். அவங்க கொடுப்பாங்க, கண்டிப்பா கொடுப்பாங்க. ராவணா மிகப்பெரிய வெற்றி அடையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால நாங்க இந்த இலக்கம் ஏழு இலக்கத்துல கேட்டிருக்கோம், கொடுப்பாங்க, கண்டிப்பா எங்களுக்கு கொடுப்பாங்க.
அண்ணே தம்பிக்கு ஒரு ஆறு இலக்கத்தில்.
ம் வாங்கி பேசிட்டு இருக்கும்போது குறுக்க பேசாதப்பா.
சரி.
ஆ
அப்புறம் ராவணால பங்கு ஏதோ கேட்கறேன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டுட்டு இருந்தோம்.
இல்ல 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 இல்லை, அது எப்படி அந்த நாங்கள் அதாவது தனி தனி ஆளாக ராவணாவின் உழைப்பு, தனி ஆளாக அவர்தான் வெற்றி சேனலை வழி நடத்தி சென்று கொண்டிருக்கிறார். அவருக்குத்தான் எல்லாமே. நாங்கள் ஒருபோதும் தம்பி தம்பி பிரேம்ல வராப்பிலையா,
அண்ணே.
ஆ, வராது வராது.
அப்புறம் எதுக்கு நீ இப்ப வந்து எ- எகிரி எகிரிட்டு இருக்க? அதாவது பங்கு எல்லாம் கேட்க போறதே கிடையாது. நாங்கள் நான் குறிப்பாக நான் ஒருபோதும் பங்கு கேட்கவே மாட்டேன். ராவணாவில் எனக்கு பங்கு கொடுங்கள் என்று நாங்கள் ஒருபோதும் கேட்க மாட்டோம், கேட்க மாட்டோம்.
மாட்டோம்.
வ- எங்களுக்கு பங்கு வேண்டாம், எங்களுக்கு வேண்டாம். எங்களுக்கு ஏழு இலக்கத்துல சம்பளம் வந்தால் போதும், எங்களுக்கு பங்கு வேண்டாம், எங்களுக்கு பங்கு வேண்டவே வேண்டாம்.
வேண்டாம்.
ம் வேண்டாம்.
வேண்டாம்.
ஐயா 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 vijay யூடியூப் சேனல்ல ஏதோ பங்கு தராங்க, நீங்க அங்க சேர்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல, நீங்க எந்த சேனலு? நீங்க வந்து தவறான தகவல்களை பேச- அது எந்த சேனல்னு கேளுங்க.
இல்ல, அந்த மூங்கில்காரங்கள சொல்றோம்.
அதான் ஆ அதாவது அப்படிலாம் இல்ல சார். நீங்க நீங்க வந்து ஏதாவது பேசணும், ஒரு விவாதத்தை கிளப்பணும் அப்படின்றதுக்காக சொல்லிட்டு இருக்கீங்க. நாங்க என்னைக்கு vijay யூடியூப் சேனல்ல போய் பேசணும்? அவங்க எங்க எங்களுக்கு அவங்க பங்கே கொடுத்தாலும் எங்களுக்கு வேண்டாம் சார். அதெல்லாம் வாய்ப்பு இல்லை சார். அந்த சேனல் வந்து வளருமா வளராதன்றது அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு. ஆமா, அது இன்னும் எந்த ஒரு வீடியோவும் போடல.
மிகப்பெரிய கேள்விக்குறி.
வீடியோவே போடாத போது நாங்க எங்க போயிட்டாங்க என்ன பங்கு வாங்குறது? அதெல்லாம் ஒரு சும்மா வெத்து வெட்டு சார். அது மேடை பேச்சுக்காக பேசக்கூடிய வார்த்தைகள். vijay யூடியூப் சேனலில் பங்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர அதெல்லாம் நடக்குமான்னு தெரியல. அதனால நாங்கள் வந்து ராவணாவை விட்டு விலகுவதாக இல்லை. ராவணாவுக்கு ஒரு பங்கம் ஏற்படுகிறது, ஒரு வில ஒரு ஒரு- ஒரு அச்சுறுத்தல் வருகிறது, ராவணாவை ஒருவர்கள் எதிர்க்கிறார்கள் என்றால் முத ஆளாக நம்ம தான் நிக்கணும், நம்ம தான் முன்னாடிப்பா.
நம்ம தான் குரல் கொடுக்கணும்.
எங்களை மீறிதான் நீங்கள் இந்த ராவணா மீது கை வைக்க முடியும் என்பதை நான் இங்க ஆணித்தரமாக அஹ், சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நான் வந்து ஆஹ், நம்ம பதிவு நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அமைதியாக.
இதை நான் இ- அண்ணே, அண்ணே, இதை நாங்க பதிவு பண்ணிக்கிறோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் பிறந்து ஆஹ், படிப்படியாக வளர்ந்து ஆஹ், பல நிறுவனங்களிலே ஆஹ், நான் வேலை செய்திருக்கிற செய்திருக்கிறோம். நாம் அது காலத்தின் கட்டாயம், காலச்சூழலின் காரணமாக அங்கும் இங்குமாக ஆஹ், சில பல ஆஹ், க- க- சேனல்களிலே பணிபுரிந்து இருக்கிறோம்.
ம்.
அதன் அனுபவத்தின் ஊடாக நாம் இத்தனை நாளாக செய்த தவறை எல்லாம் மாற்றிக்கொண்டுதான் இன்று ராவணாவிலே இருக்கிறோம்.
ஆ, ம்.
அதை சிலர் தவறாக அஹ், சித்தரிக்கிறார்கள். ராவணாவிலே நீ வந்து அடிமையாக இருக்கிறாய், கொத்தடிமையாகவே அந்த அந்த சேனலிலே இருந்து கொண்டு இருக்கிறாய், வெளியே வரமாட்டீரா வரமாட்டா அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து அஹ், அது என்ன பேச்சு? அது ஏற்புடையதாக இல்லை. அதனால் நீங்க உறுதியாக சொல்கிறோம், ராவணாவை விட்டு நாங்கள் வருவதாக கிடையாது, கிடையவே கிடையாது.
கிடையவே கிடையாது.
உறுதியாக அஹ், ஏழு இலக்கத்தில் சம்பளம் கேட்டிருக்கிறோம், கொடுக்கப்படும் என்று நம்புறோம்.
நம்புவோம்.
போதுங்க. நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி.
Two hours later.
நாங்கள் தொடர்ச்சியாக ஐந்து இலக்கத்தில் சம்பளம் வாங்கிட்டு இருந்திருக்கேன். இப்போ அடுத்த மாதத்திலிருந்து ஏழு இலக்கத்தில் சம்பளம் எதிர்பார்க்கிறோம். அது கண்டிப்பா அவங்களும் தருவாங்க.
எது செவன் டிஜிட்டா? இவருக்கே செவன் டிஜிட் கொடுத்தா மற்றவங்களுக்கு என்ன பண்றது?
அதாவது பங்கு எல்லாம் கேட்க போறதே கிடையாது. நாங்கள் நான் குறிப்பாக நான் ஒருபோதும் பங்கு கேட்கவே மாட்டேன்.
ஓ, பங்கு வேறயா? யார் இவங்களுக்கு பங்கு தராங்கன்னு சொன்னது இப்போ?
தேவை உள்ளான்னு தேவையில்லாதான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது?
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான்.